பார்க்குறது ஃபுட் ரிப்ளக்ஸாலஜி அடிக்கடி சொல்லியிருக்கோம். இந்த ஃபுட் ரிப்ளக்ஸாலஜி என்பது நம்ம உடலில் இருக்கக்கூடிய எல்லா பார்ட்டும் ரெண்டு கால் பாதங்களிலுமே அமைந்துள்ளது. அப்போ காலில் என்னதான் இருக்குது அப்படின்னா, நம்ம உடலில் இருக்கக்கூடிய ten organ, heart, spleen, kidney, urinary bladder. கிட்னினால kidney urinary bladder சேர்ந்து வந்துடும். அதே மாதிரி லிவர் கால் பிளாடர் சேர்ந்து வந்துடும். லங்ஸு சென்டரில் வந்து stomach, small intestine, large intestine ஈஸியாக நினப்பு வச்சுக்கலாம். Ten organ, heart, spleen, kidney, urinary bladder, liver, gall bladder, lungs, stomach, small intestine, large intestine. இந்த டென் ஆர்கான் தான் பர்த்லேருந்து இறப்பு வரைக்கும் நம்மளை இயக்கிறது. இதில் வர்றது தான் டிசீஸ், புதுசாக எதுவும் வர்றது கிடையாது. இந்த உறுப்புகளில் பாதிப்பு ஏற்படுவது தான் டிசீஸ். ஒரு உறுப்பு ஆர்கான் வந்து அதிகமாக ஃபங்க்ஷன் ஆனாலும் பிரச்சனை, ஸ்லோவாக ஃபங்க்ஷன் ஆனாலும் ப- ப- பிரச்சனை, ஃபங்க்ஷனே ஆகாமல் நின்று போயிட்டாலும் பிரச்சனை. இது மூ- மூணு காரணம் தான். அதை வந்து நம்ம அழுத்தத்தின் மூலமாக இயக்க நிலையை நார்மலாக கொண்டு வர்றது தான் ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்துடைய முக்கியமான கான்செப்ட். இது one of the nature way treatment. இதை நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒரு வேலைகள் இருக்கு. ஹார்ட்னா சர்க்குலேட்டரி சிஸ்டம். அதே போல் பார்த்தீங்கன்னா அஹ், அந்த இரத்த ஓட்டத்தை சீராக உடல்ல எல்லா பகுதிகளுக்கும் எடுத்து செல்லக்கூடிய வேலையை தான் ஹார்ட்டு. அது வேலையை அது சரியாக பண்ணலை அப்படின்னா இரத்த ஓட்டம் செல்வது உடல்ல நின்று போயிடும். அதனால வந்து பல்வேறு வகையான பாதிப்புகளை ஏற்படுத்தும். இதை பற்றி அப்புறம் பார்ப்போம். இப்போ டென் ஆர்கான். அதே போல் செவன் எண்டோக்ரின் கிளாண்டுன்னு இருக்கு. நாளமில்லா சுரப்பிகள்னு படிச்சிருப்போம். அது ஏழு. பிட்யூட்டரி சுரப்பி, பீனியல் சுரப்பி, இது ரெண்டும் தலையில உள்ளது. தைராய்டு பாராதைராய்டு த்ரோட்ல உள்ளது. தைமஸ் சுரப்பி, பேங்க்ரியாஸ், அட்ரினல், புராஸ்டேட், இது ஏழு நாளமில்லா சுரப்பிகள். அதே மாதிரி மகளிருக்கு பார்த்தீங்கன்னா uterus point, ovaries point, vagina point. அதே போல் ஜென்ஸுக்கு வந்து டெஸ்டிஸ் அண்டு பென்னிஸ் பாயிண்ட் வந்துடும். அதுக்கப்புறம் இந்த ஸ்பைனல் கார்டு. இந்த ஸ்பைனல் கார்டு தான் வந்து நமக்கு வந்து அஹ், முதுகு தண்டுவடம். அதுதான் வந்து அதில் நிறைய கனெக்டட் இருக்குது. Nerve connected, muscular system connected, இரத்த குழாய்கள் கனெக்டடு, நிறைய வந்து எல்லா பகுதிகளுக்கும் பார்ட்டு செல்றதுக்கான வழிமுறைகள் அந்த ஸ்பைனல் கார்டில் இருக்கும். ஸ்பைனல் கார்டு டேமேஜ் ஆகும்போது பல்வேறு வகையான பாதிப்புகள் ஏற்படுத்தும். அதே போல ஜாயின்ட்ஸ், நம்ம உடல்ல இருக்கிறது பிக் ஜாயிண்ட் வந்து ஆறு ஜாயிண்ட். இது shoulder joint, elbow joint, wrist joint, hip joint, knee joint, ankle joint. அதுக்கு தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட் கால் பாதங்கள் இருக்கும். அதுபோல நம்ம உடலுக்கு இயற்கையாக நோய் எதிர்ப்பு சக்திகளை கொடுக்கக்கூடிய லிம்ப் கிளாண்ட் தொடர்புடைய பாயிண்ட் கால் பாதங்கள் இருக்கும். ஆக உடல்ல இருக்கக்கூடிய எல்லா பார்ட்டுடைய கனெக்டட் பாயிண்ட் கால்களில் உள்ளது. நம்ம உடல்ல மொத்தம் வந்து seventy two thousand nerve system இருக்கு. அதிகமான நரம்பு இணைப்புகள் கால் பாதங்கள்லாம் உள்ளது. கால் பாதங்கள் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக எல்லா நரம்பு இணைப்புகளும் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். இரத்த குழாய்கள் விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் உடல்ல எல்லா பகுதியிலும் போகும். அதனால எங்கெங்க கழிவுப் பொருட்கள், நச்சு பொருட்கள் தேக்க நிலையில் இருக்கோ அது ஃபுல்லா உடலை விட்டு படிப்படியாக வெளியேறும். அதன் மூலம் உடல் ஆரோக்கிய நிலைக்கு திரும்புது. இதுதான் இதனுடைய அற்புதமான கான்செப்ட். சின்ன எல்லா வியாதியும் இதில் குணப்படுத்தலாம் அப்படிங்கிறது தான் nature way system foot reflexology.
அப்ப ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் ஒவ்வொரு நாளமில்லா சுரப்பிலும் ஒவ்வொரு வேலைகள் இருக்கு. அதுதான் நம்ம பயிற்சியில வந்து நம்ம நடத்துறது National Association of Skill Development approved by M S M E Government of India மூலம் நடத்தக்கூடிய Diploma in ஃபுட் ரிப்ளக்ஸாலஜி பயிற்சியை தான் நீங்க படிச்சுட்டு வர்றீங்க. இது வந்து முழுக்க முழுக்க எம்எஸ்எம்இ கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா மூலம் நேஷனல் அசோசியேஷன் கொடுக்கக்கூடிய டிப்ளமா சான்றிதழ் நடத்துறது மட்டும் தான் நாங்கள் எக்ஸாம் வச்சு அவங்க சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அதை கற்ற பிறகு பகுதி நேரம் முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த பயன்படும். இந்த நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க பண்ணிக்கலாம், நமக்கு நாமே பண்ணிக்கலாம். இதுல எல்லா பெனிஃபிட் இருக்கு. ஆக ரிஃப்ளெக்ஸாலஜினா என்ன, இது எப்படி ஒர்க் பண்ணுது, உடல் உறுப்புகளுக்கு தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட், ரிலவெண்ட் பாயிண்ட் கால் பாதங்கள்ல எந்தெந்த இடத்துல இருக்கு, எப்படி அழுத்தம் கொடுக்கணும், சின்ன குழந்தைகளுக்கு எப்படி அழுத்தம் கொடுக்கணும், ஏஜ் பீப்புளுக்கு எப்படி கொடுக்கணும், ஒரு குறிப்பிட்ட நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், டிசீஸ் இல்லாதவங்களுக்கு எப்படி கொடுக்கணும், ஃபர்ஸ்ட் எய்ட் ரெமடியா இதை எப்படி வந்து பயன்படுத்தலாம், மெயின்டைன் ஹெல்த்தா இதை எப்படி பயன்படுத்தலாம், எல்லாம் தான் நம்ம பயிற்சியில படிப்படியாக கற்றுக் கொடுக்குறோம். ஆக இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படிங்கிறது பார்ப்பதற்கு சிம்பிளா தெரியும். இது கால் பாதம் தானே, இதுக்கு எதுக்கு போய் படிச்சுக்கிட்டு கத்துக்கிட்டு சும்மா நாலு தட்டு தட்டுனா போயிருமே அப்படின்னு நினைக்கிறோம். அது வந்து அது எட்டியிருந்து பார்ப்பவர்களுக்கு அது மாதிரி தெரியும். ஆனா இதுல இருக்கக்கூடிய ஒரு சயின்டிபிக், நம் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு அற்புதமான செயல் வந்து கால் பாதங்கள இருக்கு. இப்ப காலை பாத்தீங்கன்னா தட்டையாவே யாருக்கும் இருக்காது. இந்த பக்கம் மேடா இருக்கும், இந்த பக்கம் மேடா இருக்கும், நடுப்புற ஆர்ச்சி வகையில இருக்கும். அப்போ வாக் பண்ணும்போது முழுமையா கால் பாதங்கள் ப்ரெஷர் கிடைக்காது. இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில இது மாதிரி ஒரு புள்ளியை தேர்ந்தெடுத்து இது மாதிரி பாயிண்ட்ல வந்து நம்ம கொடுத்து ஸ்டிமுலேட் அந்த சுழற்சி முறையில் அழுத்தம் கொடுக்கும்போது தான் அந்த ஆர்கான் வந்து ப்ராப்பரா வந்து ஃபங்க்ஷன் ஆகும். இதுதான் வந்து இதுல முக்கியம். இதுல கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த பாயிண்ட் வந்து சோலார் பிளக்ஸ் பாயிண்ட். இதுல கொடுக்கக்கூடிய அழுத்தம் டைஜஷன் ஆர்கானுக்கு எல்லாத்துக்கும் போகும். அதை கொடுக்கறதுனால என்ன ஆகும், gas trouble, acidity, stomach problem போன்ற பல்வேறு பிரச்சனைகளை ரிலீஸ் பண்றதுக்கு இந்த புள்ளி வந்து நமக்கு வந்து பயன்படும். அதனால எப்படி அழுத்தம் கொடுக்கணும், எவ்வளவு நேரம் அழுத்தம் கொடுக்கணும், இதெல்லாம் வந்து பயிற்சியில முழுமையா கத்து தர்றோம். அதே மாதிரி டயக்னோசிஸ்டம் நோய்க்குரிய அறியும் முறையும் இதுல கத்து தர்றது. அப்ப இந்த பகுதியில பாத்தீங்கன்னா இன்டர்னல் ஆர்கான் கனெக்ஷன் வந்திருக்கும். இப்ப சொல்லி கொடுத்துருக்கல, brain point, pituitary, pineal, facial, throat, thyroid, parathyroid, stomach, pancreas, kidney, large intestine, small intestine, urinary bladder இப்படி வந்துடும். ரெண்டாவது டோ, மூணாவது டோ, வெப் மார்ஜில் வந்து ஐ பாயிண்ட், இயர் பாயிண்ட், இது வந்து லங்ஸ் பாயிண்ட். ரைட் சைடில் மட்டும் லிவர் வந்து கால் பிளாடர், சென்டர்ல சோலார் பிளக்ஸ், இதெல்லாம் இன் ஆர்கான் எண்டோகிரின் கிளாண்டு இதுல கவர் ஆயிடும். இந்த தம்பிங்கர் சைடு பாத்தீங்கன்னா இந்த மீடியல் மேலே சொல்லியிருக்கோம். இதுக்கு நேராக வரக்கூடிய பகுதி வந்து நமக்கு வந்து எதாவது வந்துடுது, ஸ்பைனல் கார்டு இந்த பக்கம் வந்துடும், முதுகு தண்டுவடம். இந்த முதுகு தண்டுவடத்துல அஞ்சு பார்ட் இருக்கு. சர்விக்கல், தொராசிக்கல், லம்பார், சேக்ரல் இதுல வந்துடும். இதுல பாத்துறோம்ல, இதுதான் வந்து Anatomical code mark. இந்த அனட்டாமிக்கல் கோட் மார்க்ல பாத்தீங்கன்னா இது மீடியல் மேலியலஸ். இந்த மீடியல் மேலியலஸ் நேரா உள்ள வர்றது தான் எண்டிங் பாயிண்ட். இதுக்கு நேரா கால் பகுதியில் உள்ளது யூரினரி பிளாடர். இதுக்கும் இதுக்கும் இடைப்பட்ட பகுதியில் ஸ்பைனல் கார்டு வந்துடும். ஸ்பைனல் கார்டில் முன்னாடி சொல்லியிருக்கோம், மூணு விரல் வச்சோம்னா சர்வைக்கல், அடுத்து நாலு விரல் தொராசிக்கல், அடுத்து லம்பார் சேக்ரல். அப்ப கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமை போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த சர்வைக்கல் பகுதியில முழுமையா தீர்வு காணலாம். இன்னைக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சிஸ்டத்துல ஒர்க் பண்றதுனால அப்படியே வைக்கிறதுனால கழுத்து வந்து அப்படியே ஸ்டிப்னஸ் ஆயிடும், கம்ப்ரஷன் அழுத்த நிலை ஏற்படும். கழுத்துல இருந்து தலைக்கு செல்லக்கூடிய நரம்புகள் அழுத்தப்படுகிறது. கழுத்துல இருந்து தலைக்கு செல்லக்கூடிய இரத்த குழாய்கள் அழுத்தம் ஏற்பட்டு சீரான இரத்த ஓட்டம் தலைப்பகுதிகளுக்கு செல்லாம தடைபடுகிறது. அதனால என்ன ஆகுது, இந்த பிரச்சனை கம்ப்ரஷன் வரும்போது என்ன ஆகும், தூக்கம் சரியா வராது, மெமரி பவர் லாஸ் ஆகுது. அதே மாதிரி மென்டல் டென்ஷன், ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் அதிகமாகுது. இதெல்லாம் பல்வேறு வகையான பாதிப்புகள் ஏற்பட காரணமாகுது. நிறைய பேருக்கு கண் பார்வை பாதிப்பு, சில பேருக்கு மைக்ரேன் ஹெட்டேக்கு, இது போல பல பிரச்சனைகள் சர்விக்கல் பார்ட்டில் நிறைய பாதிக்கும். அடுத்தது தொராசிக்கல், லம்பார் சேக்கரல் என்ற பகுதியில தான் நிறைய பிரச்சனை வரும். Lower back pain, disc collapse, disc bulging, இந்த சயாட்டிக்கா நர்வ்ஸ் வந்து கம்ப்ரஷன் ஆகுறது, இது போல பல்வேறு பிரச்சனைகள் வந்து இந்த லம்பார் சேக்கரல் ஏற்படும். அதனால லோவர் பேக் பெயினுக்கு எல்லாமே நம்ம ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளத்துக்கு எல்லாத்துக்கும் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜில சரி பண்ணலாம். அதே மாதிரி சின்ன குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பைனல் கார்டு வளைஞ்சு போயிடும். சில பேர் அப்படியே கூணும் சின்ன குழந்தை, அதை சரி பண்றதுக்கு ரிஃப்ளெக்ஸாலஜி ஸ்பைனல் கார்டு பெயின்ல கொடுக்க கொடுக்க அது நேராக ஒரு பொசிஷனுக்கு வர்றதுக்கு வரும். ஏன்னா ஸ்பைனல் கார்டு அப்படிங்கிறது நம்ம டைவ் அடிக்கிறோம், குட்டி கண்ணு அடிக்கிறோம், இப்படி பண்றோம், யோகா எல்லாம் பண்றாங்க வளர்ச்சி. அப்போ பிளெக்சிபிள் தன்மை உடையது. அது குறிப்பிட்ட வயசு வரைக்கும் அந்த பிளெக்சிபிள் தன்மை இருக்கும். ஒரு வயது முதிர்ந்த காலத்துல அது ஸ்டிப் ஆயிடும். அப்போ போய் டைவ் அடிக்கிறேன்னு போனா பாதிப்புல கொடுக்கும். அதனால இதை எப்போதும் பிளெக்சிபிளா வைத்துக் கொள்வதற்கும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்துல பண்றதுனால நரம்பு மண்டலம் சீரா இயங்குவதற்கும், தசை மண்டலம் ப்ராப்பரா இயங்குவதற்கும், இரத்த குழாய்கள் விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டம் உடல் பகுதிகளுக்கு ஃபுல்லா செல்வதற்கும் ரிஃப்ளெக்ஸாலஜி வந்து அற்புதமா பயன்படும். எல்லா வலிகளுக்கும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜில வந்து பயன்படுத்தலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த சைடு, இந்த நம்ம லிட்டில் ஃபிங்கர் சைட்ல ரெண்டா பிரிச்சோம்னா அப்பர் பார்ட் வந்து கை, லோவர் பார்ட்டு கால். இந்த மூட்டு வலி, hip joint pain, ankle joint pain, கால்கள் மரத்து போறதல், கால்களுக்கு ரத்த ஓட்டம் குறைவு எல்லாம் இந்த பகுதியில கொடுப்போம். அதே மாதிரி கைகளுக்கு ரத்த ஓட்டம் குறைவு, கைகள் சோர்வு உணர்ச்சி எல்லாம் இந்த பகுதியில கொடுக்குது. இது ஸ்பைனல் கார்டு, இது கை, இது கால். அதே மாதிரி இது இது லிம் கிளாண்ட். இந்த லிம் கிளாண்ட் பகுதியில கொடுக்கறதுனால என்ன ஆகுதுன்னா உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கும். இந்த லிம் சுரப்பி அப்படிங்கிறது நம்ம உடல்ல இருக்கக்கூடிய ஸ்பிளீன் மண்ணீரல்ல உற்பத்தி ஆகி உடல்ல எங்கெங்க முடிச்சுகள் இருக்கோ அங்கெல்லாம் லிம் சுரப்பி இருக்கும். ஏன்னா நச்சு பொருட்கள், கழிவுப் பொருட்கள் அங்க போய் ஸ்டோரேஜ் ஆகாம, கிருமிகள் ஸ்டோரேஜ் ஆகாம அதுல ஃபைட் பண்ணி அதை வெளியேற்றுவது தான் அதோட லிம் கிளாண்டுடைய வேலை. அந்த லிம் கிளாண்டு ப்ராப்பரா ஒர்க் பண்ணலன்னா கிருமிகள் நிறைய போய் உள்ள போயிட்டுனா அப்புறம் தான் கிருமிகளால வரக்கூடிய ஃபீவர், அதே மாதிரி டெங்கு காய்ச்சல், மறுபடியும் வரக்கூடிய அந்த கொரோனா போன்ற கடுமையான கிருமிகளால் வரக்கூடிய தொற்று நோய்கள் எல்லாமே லிம்ப் கிளாண்ட் சரியா ஃபங்க்ஷன் ஆகலன்னு நமக்கு வர்றது. ஒரு அடிபட்டுருது, அந்த காயம் ஆறணும்னா லிம்ப் கிளாண்ட் நிறைய ஃபங்க்ஷன் ஆகணும். ஆக இந்த உடலில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுக்கும் தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட் ரெண்டு கால்லையும் இருக்கு. அந்தந்த பாயிண்ட்டுகள் கரெக்ட் லொகேஷன் எந்த இடத்துல இருக்கு, எவ்வளவு நேரம் அழுத்தம் கொடுக்கணும், எப்படி அழுத்தம் கொடுக்கணும், எதை கொண்டு அழுத்தம் கொடுக்கணும், ஒவ்வொரு உறுப்புடைய செயல்பாடுகள் என்ன, நாளமில்லா சுரப்பிய செயல்பாடுகள் என்ன, ஒரு டிசீஸ் வருதுன்னா அதுக்கு எப்படி புள்ளிகளை தேர்ந்தெடுப்பது, எவ்வளவு டியூரேஷன்ல அழுத்தம் கொடுக்கணும், இதெல்லாம் நம்ம பயிற்சியில முழுமையாக கற்றுக் கொடுத்து டிப்ளமா சான்றிதழ் வழங்கப்படுகிறது. Diploma in ஃபுட் ரிப்ளக்ஸாலஜி பயிற்சி வகுப்பு சேலம் மற்றும் Chennai யில் நடைபெற்று வருகிறது. கால் பாத சிகிச்சையை முழுமையாக கற்று பயன்பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். முப்பது ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் doctor Ravichandran, Anna Nagar, Chennai, nine triple four six four one zero six two. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு உதாரணமாக எடுத்துக்கிறோம் பார்த்துக்க. இந்த இடம் வந்து தைராய்டு, இந்த கிளாண்டு பேர் தான் நமக்கு தைராய்டு சுரப்பி. இது வந்து தைராய்டு சுரப்பி, சென்டரில் தைராய்டு, மேலே உள்ளது பாரா தைராய்டு அப்படின்னு சொல்றது. இப்போ ஒருத்தருக்கு வந்து தைராய்டு ப்ராப்ளம் இருக்குன்னு வச்சுங்க. மெயினாக வந்து தைராய்டு ப்ராப்ளம். இந்த தைராய்டு எதனால வருது அப்படின்னா, முதல்ல வந்து தைராய்டு கிளாண்ட் வந்து உடல்ல வந்து ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகணும்னா நிறைய பார்ட் இருக்கு. அதனால வந்து நம்ம வந்து எல்லா ஒவ்வொரு உறுப்புகள்லையும் ப்ராப்பராக அழுத்தம் கொடுத்து வருவதன் மூலம் நோய்களை குணப்படுத்தவும் ஆரோக்கியத்தை வளர்ப்பதற்கு நமக்கு பயன்படும். இதை பார்த்தீங்கன்னா இந்த பேக் பெயினுக்கு இப்போ கொடுக்குறோம்ல, அப்படியே கொண்டு வரணும். பேக்கில் பெயின் இருந்தால் இதில் வலி இருக்கும். பேக் பெயினுக்கு இதான் இந்த இடத்துல இருந்து கொடுக்கணும். பெயின் இருக்கா மேடம்? பிரச்சனை இருக்கிறதுனால பெயின் இருக்கு, இல்லைன்னா வலி இருக்காது. அப்போ இந்த இந்த இடத்துல அப்படியே கொடுக்குறோமா? லோவர் பார்ட்டில் எல் ஃபோர் எல் ஃபைவ் இதில் வலி இருக்கிறதுனால இந்த இடத்துல வலி இருக்கும். நம்ம கொடுக்குறதே இதான், இந்த அளவு தான். இதான் பேக் பெயினுடைய பாயிண்ட். அந்த பர்டிகுலர் பாயிண்ட்ல தான் நம்ம கொடுக்குறோம். இப்போ இதில் தான், இதுல எல்லாம் கொடுத்தீங்கன்னா வலி இருக்காது. இந்த பக்கம்லாம் இங்கெல்லாம் எவ்வளோ கொடுத்தாலும் உங்களுக்கு வலியே இருக்காது. அப்போ அதே அழுத்தத்தை இதில் கொடுக்கும்போது அந்த இடத்துல மட்டும் வலி வருது. அதில் விட்டு விட்டு என்ன செய்யணும், மெதுவாக நம்ம கொடுக்கணும். ஒரு இருபது தடவை கொடுக்கும்போது கிராஜுவலாக அந்த வலி குறைய ஆரம்பிக்கும்.
சார் வலிக்குது சார்.
பெயின் குறைஞ்சிரும். பிரச்சனை இருக்கிறதாம வலிக்குது, கொடுக்க கொடுக்க உங்களுக்கு ரிலீஃப் ஆயிடும்.
முன்னாடி இருந்து இங்க கொஞ்சம் வலி குறைஞ்சிருக்கா பாருங்க. இப்போ நின்று பாருங்க, பெயின் தெரியுதான்னு பார்க்கல. Diploma in ஃபுட் ரிப்ளக்ஸாலஜி பயிற்சி பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். பயிற்சி வகுப்பு Chennai மற்றும் சேலத்தில் நடைபெறுகிறது. தொடர்புக்கு nine triple four six four one zero six two. நன்றி, வணக்கம்.